அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ப்ரொமோ வந்து இன்றைக்கி அல்டிமேட்டாக வந்துருச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். அதில் இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்றதான். எதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம காவேரியும் விஜயும் வந்துட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. ஸ்கேன் எடுத்துட்டாங்க. அங்கே வந்து பார்க்குறாரு விஜய். அந்த ஸ்கேனில் வந்து ஒன்று கவனிச்சிங்களா? ஒரே ஒரு குழந்தைய தான் காட்டுறாங்க, ரெண்டு குழந்தைன்னு சொல்லி காட்டலை. ட்வின்ஸு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஆல்ரெடி போட்டிருந்தாங்க. அது நம்ம ட்வின்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம வீடியோ கூட போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்த்ததில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த ஸ்கேனில் வந்து ஒரே ஒரு குழந்தை தான் தெரிஞ்சது, ரெண்டு குழந்தை தெரியல. அப்போ குழந்தை ஒன்று தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தை இல்லை அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு கங்காவுக்கு ட்வின்ஸின்னு சொல்லி போட்டது கங்காவும் மாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கங்க. நம்ம தான் அதை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு காவேரிக்கு ரெண்டு குழந்தை, காவேரிக்கு ரெண்டு குழந்தைன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ கங்கா காவேரி கன்சீவ் ஆனதுக்கப்புறம் தானே கங்கா கன்சீவ் ஆனாங்க. அதனால் வந்து நம்ம இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணிட்டோம், காவேரிக்கு மட்டும் ட்வின்ஸு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். கரெக்டு பாயிண்ட்டு இப்போ தான் எனக்கு புரியுது. சூப்பருங்க. அதனால தான். ஆனால் ஒரு குழந்த தான் விஜய்க்கு, கங்காவுக்கும் ஒரு குழந்த தான், ரெண்டு குழந்தையெல்லாம் ட்வின்ஸ்லாம் கிடையாது அப்படிங்கிறது தான் இப்போ இதுலேருந்து நமக்கு தெரியுது. சூப்பரில் சூப்பருங்க. நம்ம தாங்க சொதப்பிட்டோம், அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க. நம்ம தான் ஆடியன்ஸ் தான் வந்து சொதப்பிட்டோம். காவேரிக்கும் விஜய்க்கும் விகாவுக்கு ட்வின்ஸு, விகாவுக்கு ட்வின்ஸு அப்படின்னு பரப்பி விட்டது நம்ம தான். நானும் தான் பரப்புனேன். ஏன் அப்படின்னா அப்படி தானே போஸ்ட் போட்டிருந்தாங்க. ரெண்டு பொம்பளை, ரெண்டு பொம்மை போட்டு ரெண்டு குழந்தையா, விஜய் ஒரு குழந்த, காவேரி ஒரு குழந்த வச்ச மாதிரி தான் நமக்கு ஒரு இமோஜி மாதிரி கொடுத்துருந்தாங்க. நம்ம அதை நினச்சோம். ஆனால் இங்கே வேறு மாதிரி நடந்திருக்கு. என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி தெரில. இது சடனாக 7ஆம் மாதம் 8ஆம் மாதத்தில் கூட உங்களுக்கு ரெண்டு குழந்த அப்படி சொல்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. இந்த கதை டைரக்டர்லாம் வந்து எந்த மாதிரி எழுதுவாங்கன்னே கணிக்க முடியாது. ஆனால் எது எப்படியோ சூப்பரான விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரிக்கு வந்து ஸ்கேன் எடுத்தாச்சு. விஜயும் காவேரியும் இந்த குழந்தைய வந்து பார்த்துட்டாங்க, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எமோஷ்னலாக அவங்க வந்து ரெண்டு பேரும் அதை வந்து சந்தோஷமாக வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் சூப்பரான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். அதுதான் நல்ல விஷயம். அவ்வளோ அழகான விஷயம் நடந்தது. அதை பார்த்துட்டு வெளியே வரும்போது தான் பெரிய பெரிய சம்பவம் நடந்துச்சு. அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விஜய் பார்த்துப்பார், எது வந்தாலும் சமாளிப்பார். நம்ம பார்க்குறது என்ன, இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன வந்தது எது வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஆர்வம் ரொம்ப நாளாகவே இருந்தது. அது வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டாரு. அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ எமோஷ்னலாக அதை வந்து டச் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் அது நல்ல விஷயம், சூப்பரான விஷயம். ஆனால் அதை எப்படி சொல்கிறது, அவங்க ரெண்டு பேருமே அதை பார்த்து அது ஒரு செம்ம ஒரு எமோஷ்னலாக கொண்டு போயிருந்தாங்க. அதுதான் விஷயமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதெல்லாம் அதே இதில் வந்து ஷாக் ஆகிட்டேன் நான். ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஒன்றை சொல்லியிருக்காங்களே அப்படின்னு தான் அங்கே டக்குன்னு யோசிச்சு இப்போ வீடியோ பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது எனக்கு கங்கா ஞாபகம் வந்துட்டாங்க. கங்கா ஞாபகம் வந்துட்டாங்க. கங்கா வந்து மாசமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான். என்னமோ ஏதோ பார்ப்போம், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடந்தால் சரி. நம்ம ஆர்வத்தோடு நம்ம விக்காவை பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இல்லைங்க அப்படிங்க இல்லைங்க இப்படிங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. செம்மையாக போயிட்டுருக்குங்க மகாநதி, அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த அப்டேட் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதியத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.